ஐயா ஜாலி அப்படிங்கிற மாதிரி rathi veedu கிச்சன் இன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா,
டேய் அப்பா கூப்பிட்றாங்க போடா.
எல்லோருக்கும் வணக்கம், welcome to Rathi Veedu. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா rathi veedu கிச்சன்ல இருந்தோ வீட்டில இருந்தோ வீடியோ கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் டேக்கு இன்னைக்கு தான் வந்து சொல்ல தெரியுது. என்கிட்ட அந்த கலர் டிஷர்ட் இல்லவே இல்லை மம்மி, எனக்கு கண்டிப்பாக நாளைக்கு வேணும் அப்படின்னு. நம்மளும் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருப்போம் இல்லையா? சரி ஓகே. அப்போ ஹஸ்பண்டையும் தம்பியும் போய் எடுக்க சொன்னா, இல்லை இல்லை நீனும் வந்துரு அப்படின்னாங்க ஹஸ்பண்ட். சரி ஓகே, என்ன பண்றது, மணி இப்போவே வந்து ஏழாயிடுச்சு. இப்போ டின்னர் செஞ்சாதான் ஒரு எட்டு மணிக்கு சாப்பிடுவோம், கடைக்கும் போயிட்டு வந்து செய்யணுமே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு நீங்க போங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீ வா ட்ரெஸ் எடுத்துட்டு அப்படியே வரும்போது ஏதாவது இன்னைக்கு டின்னர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா ஜாலி அப்படின்ன மாதிரி rathi veedu கிச்சன் இன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு Q and Aக்கு மட்டும் ரிப்ளை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியில வந்து இன்னைக்கு வீட்ல இருந்து இல்லாம வெளியில உள்ள vlog பார்க்கலாம். நிறைய பேர் கேட்கறது வந்து நீங்க ட்ரெஸ் எல்லாம் எங்க அக்கா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் போட்டிருக்க ட்ரெஸ் பாத்தீங்க அப்படின்னா இங்க சவுதியில தான் எடுத்திருந்தேன். பாதி ட்ரெஸ் இங்க பாதி ட்ரெஸ் அங்க அப்படின்ற மாதிரி நான் மாத்தி மாத்தி எடுத்திருப்பேன். எல்லாமே மிக்ஸ் மேட்சா ரெண்டு இடத்துல இருந்து இருக்கும். சில நேரம் லெகின்ஸ் இல்லைன்னா இங்க எல்லாமே அவைலபிளா இருக்கு அப்படின்றதால இங்கேயும் எடுப்பேன். சடனா வந்து வெளியில ஷாப்பிங் போறோம், ட்ரெஸ்ஸை பத்தி ஞாபகம் வந்ததும் இந்த கொஸ்டின் ஞாபகம் வந்துச்சு. சரி அதனால vlogல சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியில போயிட்டு என்ன பண்றோம் அப்படின்றது பார்க்கலாம். அவங்களோட நிறைய நான் பேசுறேன், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாரும் கேட்ட Q and A video கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் ஓப்பனாக வந்து ஆன்சர் பண்ணுறேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி தர்ஷன் வந்துட்டு நான் எப்படி சின்ன வயசில் இருப்பேன் அப்படின்றத ஞாபகப்படுத்திட்டான். நான் அப்படி தான் நாளைக்கு ஸ்கூலில் ஏதாவது ஃபீஸ் கட்டணும், புக் வாங்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எங்கள் அப்பா கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கவே மாட்டேன். பட் சூழ்நிலைகள் கரெக்டாக இருக்கிறதால அப்பாவால் கொடுக்க முடியும், டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஆனாலும் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க, நீ முன்னாடியே சொல்லணும்ல, இது மாதிரி லாஸ்ட் மினிட்ல சொல்லக்கூடாது, எப்போவுமே இப்படி தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டு திட்டிட்டு அப்புறம் ஓகே அப்படின்னு கொடுத்துருவாங்க. அந்த டைம் மட்டும் அப்படியே சும்மா சைலண்ட்டாக நின்றுட்டு ஆனால் காசு வாங்கிட்டு போயிடுவேன். அதே மாதிரி தான் வந்து ஸ்போர்ட்ஸ் டேன்னு முன்னாடியே தெரியும், கொஞ்சம் சொல்லியிருந்து இந்த எல்லோ கலர் ஜெர்சி தான் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இருக்குது, அவங்கெல்லாம் கண்டிப்பாக போட்டு வராங்க. பட் என்கிட்ட மட்டும்தான் அது எல்லோ கலர் ஜெர்சி இல்லை, நானும் நல்லா பார்த்துட்டேன், இனிமேல் போய் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னால் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திட்டுவேன் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா கிட்ட நைஸாக ஐஸ் வச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டான். நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, அந்த வீக் டேஸில் பர்ச்சேஸே வச்சுக்க கூடாது, வீக்கெண்டில் மட்டும்தான் வந்து ஏதாவது வேணும்னா வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பட் அன்எக்ஸ்பெக்டட் திடீர்னு ஏதாவது வேணும் அப்படின்னா அது பரவாயில்ல, வாங்கிக்கலாம். நம்ம இங்கே வந்து எல்லாமே நம்ம வந்து ஹஸ்பண்ட் வீக்கெண்டில் இருக்கும்போது, கார் இருக்கும்போதுனா எடுத்துகிட்டு போவோம். மற்ற நேரம் அங்கே கடைக்கு அவ்வளோவா போக மாட்டோம் அப்படின்றதால பசங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுத்தே வளர்ப்பேன். திடீர்னு நம்ம வீடியோவில் அவுட்டோர் காட்டும் போது, இல்லைனா வந்து ஏதாவது சென்னையிலேருந்து அப்படின்னு சொல்லும் போது வந்து மோஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது நீங்கள் எங்கே அக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம வந்து அல்கோபாரில் சிட்டி இன் சவுதி அரேபியாவில் இருக்கோம். ஆனால் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம் நம்ம. இது ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் ஒரு கியூ அண்ட் ஏலேயே திருப்பி நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதிகமாக இங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுக்க மாட்டோம், தேவைக்கு எடுப்போம்னு சொல்லியிருக்கேன். நான் போடுற ட்ரெஸ்ஸஸும் அப்படி தான், பசங்களுக்கும் அப்படி தான். அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் ரொம்ப அதிகமாக வந்து நான் உட்டனில் பவுலு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த சாப்பிங் போர்டு அதெல்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து சாப்பிங் போர்டு ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உட்டன் பவுல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐக்கியா ஷாப்பில் வாங்கியிருந்தேன். அப்புறம் மிக்சி கிரைண்டரெல்லாம் வந்து எங்கே வாங்குவீங்க, இங்கே லோக்கல்லையே நீங்கள் இருக்கிற இடத்துலையே வாங்குவீங்களா இல்லை இந்தியாவிலேருந்து கொண்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து நான் இந்தியாவிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த கிரைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் வந்து இங்கே சவுதியில் நம்ம இருக்கிற லொக்கேஷன்லேயே வாங்கினது, அல்கோபாரில் வாங்கினது. ஆனால் நான் வந்து என்ன ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து மிக்சி வந்து நம்ம ஊர் பிராண்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானே எப்படா போகும்போது மாற்றலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா தான் வந்து ஒரு டிப்ஸு சொன்னாங்க, அந்த பெல்ட்டை மாற்ற சொல்லி. ஸோ நெக்ஸ்ட் டைம் கடைக்கு எடுத்துகிட்டு போய் மெ பெல்ட் மாற்றலான் இருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்து அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக சுற்றுதுன்னு அப்பாட்ட பேசும்போது சொன்னப்போ அது சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. அப்படியா, அப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாதுப்பா, நான் மாற்றணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன், அப்புறமா நீங்கள் சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வர்றது தான் பெஸ்ட்டு. அப்புறம் கிச்சன் டூர் வீடியோ கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் கிச்சன் டூர் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம சேனலுக்கு வந்த பாசிட்டிவான சில கமெண்ட்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அதை படிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்கள் வீடியோவில் எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது அக்கா, உண்மையை உண்மையை மட்டும் சொல்கிறீங்க, ரொம்ப கிரேட் சிஸ்டர், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thank you so much. இப்படி பாசிட்டிவாக கமெண்ட் வந்தாலும் ஒரு சில கமெண்ட் நம்மளை யோசிக்க வச்சிருது, என்ன நம்ம சரியில்லையோ அப்படின்னு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த கமெண்ட்டை பாருங்கள், இருக்கிறத தான் சாப்பிடணும்னு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், அப்படி தான் வளர்க்கணும், யூனிக்னஸ் வேணும் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஸ்கூலில் மற்ற பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுற ஃபுட்டு வந்து அவங்க அம்மா கொடுக்கலையேன்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. அதில் நிறைய பேர் சாட் பண்ணிக்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க நம்மளோட வீடியோவை ஃபுல்லாக பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் அதுக்குமே வந்து பொலைட்டாக ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு ப அதுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து கொடுத்து விடலான்னு. உண்மையாக அப்படி தானே தோணும். ஒரு அஞ்சு ஆறு பேர் ஒரு டீமாக உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுலையா நம்ம வீட்டு சொத்தாக குறைஞ்சு போயிடுது. பட் ஏன் அப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. பட் வந்துட்டு எங்களோட வீடியோவில் நாங்கள் பழைய சோறும் சா செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி தெரிஞ்சுப்பீங்க. தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் யாரும் போட வேண்டாம். அப்படியே போட்டாலும் நான் ரிப்ளை பண்ணி பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அதெல்லாம் பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன். அப்புறம் கடாய் பன்னீர் சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் நமக்கு வந்து நல்லா வியூ போனதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தது, மசாலா கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, காரம் கம்மி பண்ணுங்கன்னு. அப்புறம் நானே யோசித்தேன், சரி இனிமேல் வந்து காரம் இனிமேல் நிறைய கம்மி பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நமக்கும் அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்த நான் கண்டிப்பாக அக்செப்டும் பண்ணு பண்ணுவேன். நீங்கள் வேணால் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். நான் ரிப்ளையும் நிறைய பேருக்கு கொடுத்துருப்பேன். நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் பரவாயில்ல, நல்லதுன்னா ஏற்றுக்கலாம். நம்மளை விட சின்னவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் தப்பு கிடையாது. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்துட்டு உங்கள் வீடு நல்லா இருக்குது, உங்கள் ஸ்பீச் நல்லா இருக்குது, போர் அடிக்காமல் பேசுகிறீங்க, இது மாதிரி நிறைய லாங் வீடியோஸ் போட சொல்லி கேட்குறீங்க. ஷியோராக கண்டிப்பாக நான் போடுறேன். இனிமேல் ஷார்ட் வீடியோவோட வாரம் வாரம் என்னால் எத்தனை லாங் வீடியோ போட முடியுதோ நான் கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் நான் வந்துட்டு ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கூல் படித்த சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் இந்த எனக்கு வந்து பேர் படித்து பார்த்தா அது யாருன்னு மைண்டில் கூட ஸ்ட்ரைக் ஆகலை. இந்த சோஷியல் மீடியா மூலமாக என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னும் போது சந்தோஷமாக இருக்குது. பட் என்னால் அவங்கள அகைன் கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. கொஞ்ச நேரம் வீடியோவில் நீங்கள் கேட்ட கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. பாசிட்டிவாக நிறைய பேர் ரிப்ளையும் கொடுக்குறீங்க. Thank you so much. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த Q and A video பண்ணும்போது அதில் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் டிப்ஸு, கிச்சன் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you so much. அப்புறம் வீடியோக்குள்ளே வந்துடுவோம். பையனுக்கு வந்து டிஷர்ட் எடுத்து கொடுத்துட்டு அடுத்தது வேறு ஷாப்புக்கு கொஞ்சம் க்ராசரிஸ் காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் ஹஸ்பண்ட்க்கு ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்து பட்ஜெட் டிப்ஸுன்னு நான் ஒன்று சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு பிட்டு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து கடகடன் வேணுன்றதை எழுதி ஹஸ்பண்ட் கையிலையோ இல்லை வீட்டில் அம்மா அப்பா அவங்க கையிலையோ இல்லை நீங்களே அப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க காசுக்கு கண்டிப்பாக அதுக்கு மட்டும் வாங்கிட்டு வருவீங்க. கையில் உள்ள காசு அதிகமாக செலவாகாது. பட் நான் இன்றைக்கி அதுக்காக கடைக்குள்ளே இறங்கி போகாமல் இல்லை. எனக்கு ஒரு டூ டேஸாக கொஞ்சம் பேக் பெயினாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் போகலை. தம்பியும் ஹஸ்பண்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஒரு நாளைக்கு முன்னாடி போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் இது பார்த்துருந்துருப்பீங்க. இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா தோசை தான் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் சொல்கிறல, நான் டின்னர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக vlog எடுத்துகிட்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயே வந்துட்டு அப்பாவும் பையனும் பிளானையே மாற்றி என்னை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வ வந்துட்டாங்க. எனிவே ஒரு நாள் கிச்சனுக்கு க்ளோஸும் பண்ணியாச்சு. இதே மாதிரி நிறைய லாங் வீடியோஸ் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். நீங்களும் எங்கெங்கே இருந்தெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் அந்த ஊர் பேரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். எனக்கு உண்மையிலே சொல்கிறேன்ல, நம்ம ஊர் சைடில் உள்ள பேரெல்லாம் படிக்கிறதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் கமெண்ட் செக்ஷனில்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட rathi veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. Thank you so much. அப்புறம் வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். ஒரே படப்படன்னு வந்து என் கிளிப் கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போ வெளியில போயிட்டா அங்கே மைக் என்ன சொல்றது சவுண்ட் எல்லாம் வந்து இருக்காதா, வந்து டயர்ட் ஆயிடுவோம். ஸோ அதனால எடுத்து வச்சிடலாமேன்னு. சரி, நான் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye bye.